Hi, welcome to Yoham Physiotherapy YouTube channel. இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, புற நரம்புகளில் ஏற்படக்கூடிய காயம், அதாவது பெரிஃபரல் நர்வ் இன்ஜுரிஸ், அதோட டைப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் இதை பார்க்கணுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா, இந்த இன்ஜுரியோட அளவை பொறுத்து தான் ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டோட டியூரேஷன் மாறும். இது தெரியாததுனால சில சமயங்களில் போதுமான அளவு ஃபிசியோதெரப்பி எக்ஸசைஸோ இல்லை ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டோ பண்ணாததுனால நமக்கு ரெக்கவரி டிலே ஆகலாம், இல்லை ரெக்கவரி வராமல் போகலாம். ஸோ அதுக்காக அந்த பெரிஃபரல் நர்வ் இன்ஜுரிஸை பற்றியும் அதுக்கு பண்ணக்கூடிய ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ இது எந்த வகையில் காயம் ஏற்படும்னா, மூன்று விதமான காயம் ஏற்படும். பொதுவாக அந்த நரம்பு நசுங்கி அதில் வீக்கம் ஏற்பட்டு அந்த நரம்பு மூலமாக டெம்பரவரியாக கொஞ்ச நாளைக்கோ இல்லை சில மணி நேரங்களோ கண்டக்ஷன் போகாமல் இருக்கிறது ஒரு டைப். அதுக்கு பேர் வந்து பார்த்தோம்னா நியூரோபிராக்சியா அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பார்த்தோம்னா அந்த நரம்பு இன்னும் அதிகமாக அழுத்தம் ஏற்பட்டு நசுங்கி கொஞ்சம் அந்த கண்டக்டிங் மெட்டீரியல், அதாவது அந்த நரம்பு மேலே இருக்கக்கூடிய இந்த மைலின்னு சொல்லுவோம், இதுதான் அந்த கண்டக்ஷன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது டேமேஜ் ஆகி அதுக்கு கீழே உள்ள பகுதிகளுக்கு பொதுவாக அந்த நரம்பு தூண்டுதல் பாஸ் ஆகாது. இதை வந்து ஆக்சினோட்டமோசிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த நியூரோபராக்சியாவும் இந்த ஆக்சினோட்டமோசிஸும் பார்த்தோம்னா தானாகவே நாளடைவில் சரியாயிடும். சில மாதங்கள் இல்லை சில வாரங்கள் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி நம்ம பார்க்குறோம், கண்டக்ஷன் சரி வரல அப்படின்னா அந்த ஆக்சினோட்டமோசிஸா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி அதற்கு தகுந்த மருத்துவ சிகிச்சை, அதற்கப்புறம் ஃபிசியோதெரப்பி சிகிச்சை. பட் நியூரோபராக்சியா அப்படிங்கிறது தானாகவே சரியாயிடும். தேவைப்பட்டால் வெரி மினிமல் ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட், அதாவது ஸ்டிமுலேஷன் கொடுத்துட்டு எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணோன்னா சரியாயிடும். அடுத்தது மிக முக்கியமாக பார்த்தோம்னா நியூரோட்டமோசிஸ். இந்த நியூரோட்டமோசிஸ்ங்கிறது அந்த நரம்பு வந்து துண்டாக கட்டாயிடுது, எந்த விதமான கான்டாக்டும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் அதற்கு அறுவை சிகிச்சையின் மூலமாக அந்த நரம்பை சரி செஞ்சதுக்கப்புறம் தொடர் ஃபிசியோதெரப்பி சிகிச்சை ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த இடங்கள்ல தான் வந்து நிறையா பேர் வந்து கொஞ்ச நாளைக்கு ஃபிசியோதெரப்பி சிகிச்சை பண்ணிவிட்டு எனக்கு ரெக்கவரி இல்லை, மூமெண்ட் ரெக்கவரி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவாங்க. சில வருடங்கள் கழித்து அதுக்கு நீங்கள் திருப்பி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும்னு பார்த்தா கண்டிப்பாக அதோட ரெக்கவரி நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ இந்த நியூரோட்டமோசிஸ் ஸ்டேஜ் வந்து அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணியிருக்காங்க, அந்த நரம்பை வந்து அறுவை சிகிச்சை மூலமாக சரி பண்ணியிருக்காங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறம் நரம்பு தூண்டுதல் சிகிச்சை, அதாவது எலக்ட்ரிக்கல் நர்வ் ஸ்டிமுலேஷன் ஸ்டார்ட் பண்ணணும். தேவையான இடைவெளியில் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணணும். மேலும் இந்த பாதிக்கப்பட்ட நரம்பு சப்ளை பண்ணக்கூடிய சதைகள் வேஸ்டிங்னு சொல்லுவோம், அது வேஸ்டிங் போகாமல் இருக்கக்கூடிய மெயின்டெனன்ஸ் எக்ஸசைஸு, அப்புறம் பொசிஷனிங். அதன் பிறகு பார்த்தோம்னா அந்த ஜாயின்ட்ஸ், அது எந்தெந்த மசில்ஸ் எல்லாம் இன்வால்வ் ஆகுதோ அது சம்மந்தப்பட்ட ஜாயின்ட்ஸ் எல்லாம் ஸ்டிஃப்னஸ் ஆகிடக்கூடாது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஓவரால் கால்குலேட் பண்ணி ஒரு எக்ஸசைஸ் ப்ரோக்ராம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரணும். ப்ளஸ் அந்த நர்வோட ரெக்கவரியை பொறுத்து எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் கொடுத்துக்கிட்டே வரணும். ஸோ இப்படி பண்ணும்போது ஒரு 6 மாதங்கள்லேயோ இல்லை ஒரு வருடங்கள்லேயோ அந்த சிவியாரிட்டி ஆஃப் இன்ஜுரி, அந்த நரம்பு கட்டாகி அது எவ்வளோ தூரம் சப்ளை பண்ணுது அப்படிங்கிற அந்த டிஸ்டன்ஸு, அந்த ஏற்பட்ட காயத்தோட தன்மை, இதெல்லாம் பொறுத்து நமக்கு ரெக்கவரி இருக்கும். ஸோ அது வரைக்குமே நம்ம தொடர்ந்து இந்த சிகிச்சை ப்ளஸ் அறுவை சிகிச்சை நிபுணரோட ஆலோசனை இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரும்போது ஒரு நரம்பு கம்ப்ளீட்டாக கட்டாயிருந்தாலும் அதை நம்ம ஓரளவு குணப்படுத்தி நம்ம ஃபங்க்ஷனலாக நம்மளோட லைஃப்பை வந்து லீட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். முக்கியமாக விழிப்புணர்வு பதிவை ஏற்படுத்துறது தான் நம்மளோட நோக்கம். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகம் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.